Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியல் ஏற்கனவே ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்ல டப் பண்ணி வந்த சீரியல் தான். திருப்பியும் அதே கதையை எடுக்கிறாங்க, அப்படியே வேற ஆக்டர்ஸை வச்சு. ஸோ இப்போ என்ன நடக்கும், இதுக்கப்புறம் raghav abi இவங்களுக்கு இடையே எந்த பிரச்சனையும் வராது. சொல்லப்போனா நம்ம abi ராகவ ரொம்பவுமே விரும்ப ஆரம்பிக்குவாங்க. அதே டைம்ல நம்ம ராகவும் வந்து பாத்தீங்கன்னா abi மேல காதலா தான் இருப்பாங்க. ஆனா இதுக்கு அப்புறம் முரளி டைரக்டாவே வந்து ராகவ பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவாப்ல. அதாவது அபியோட சேர்ந்து வாழக்கூடாது, அப்படி சேர்ந்து வாழ்ன உன் அக்கா வாழ்க்கை நாசமாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ண போறாப்ல. அப்கமிங்ல அதுதான் நடக்கும். இருந்தாலும் நம்ம abi raghav இவங்க ரெண்டு பேரோட ரொமான்ஸ் காட்சிகள், நம்ம ராகவுக்காக abi செய்யற விஷயம், அதே மாதிரி அபிக்காக raghav செய்யற விஷயம், இதெல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.